படத்தை எடுத்துட்டு அதை பற்றி கதைப்பதற்காக பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு ஆள்கிட்ட போய் சந்தி கேட்க அவருக்கு நல்ல வெறி. அவர் உங்களோட கதைச்சார். கதைக்க சொன்னார், ஓம் கபில் என்று அவர் அந்த சம்பவத்தை நேர கண்ட ஒரு சாட்சி. அப்ப அவர் எங்களுக்கு சொல்றார் என்ன நடந்தான்னு சொல்லி. அவர் வந்தார்கள், கிட்டு கொஞ்சம் பேர் வந்தார்கள். இந்த ரெண்டு பொடியன்களும் இந்த சம்பந்தப்பட்ட ரெண்டு பையன்களும் யாருன்னு சொன்னால் அவர்கள் செலோ இயக்கமும் இல்லை. அவர்கள் செலோ இயக்கத்தின் சைக்கிள் பார்க்கில் வேலை செய்கிறார்கள். அப்ப அவைய கொண்டு வந்து சுட்டு போட்டு உயிரோடையே, அதாவது அரோடையே உருவிக்க.
நான் நினைக்கின்றேன் இந்த தமிழ் சமூகத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு சாபம் என்றுதான் நான் கருதுகின்றேன். இதனால் தான் நான் எந்த விதமான முற்சார்பு சிந்தனைகளும் ஒரு புதிய நாவலை, ஒரு சாதாரண ஒரு வாசகன், எனக்கு ஒரு நாவல் வந்து ஒரு புதிய நாவலை நுகர்கின்ற ஒரு மனிதனாகவே நான் என்னை இருந்து இந்த நூலை நுகர்வதற்கு என்னை மிகவும் தயார்படுத்தி கொண்டிருந்தேன். அதனாலே நான் இந்த நூலை பற்றி வெளிவந்த விமர்சனங்களை அதிக அக்கறையுடன் நான் பார்த்திருப்பதில்லை. பொதுவாக என்னை பற்றி வருகின்ற விமர்சனங்களை கூட நான் அதிக அக்கறையுடன் பார்த்திருப்பதில்லை. கடந்த காலங்களில் என்னை பற்றி கூட பல தளங்களில் எழுதியிருந்தார்கள், அவற்றை அதிக அக்கறையுடன் நான் பார்த்திருப்பதில்லை. அதே போலவே இந்த நூலுக்கு புறத்தே இருந்து வந்த இந்த விடயங்களை நான் அதிகமாக பார்த்ததில்லை. அண்மையிலே நிலாந்தனுடைய ஒரு உரை ஒன்றை கேட்டிருந்தேன். அதில் அவர் சொல்லியிருந்தார், மாத்தி யோசி என்கின்ற விடயத்தை பற்றி மிக அழகான மிக ஆழமாக தமிழ் மக்கள் அதை என்னை இது இவ்விதமாகத்தான் தாக்கம் செய்தது.
மாற்றிலிருந்து வேறையாக இருக்கின்றது.
பல என்னுடைய பயணங்கள் இதனாலே தாமதப்பட்டு என்னுடைய கடந்த மாதத்தினுடைய சம்பளம் கணிசமான பங்கு ஒவ்வொரு இந்த நேரம் குறைந்து வெட்டப்பட்டு பாதிக்கும் குறைவான சம்பளம் வந்தது. அதுக்கு இது மட்டுமே இல்லை காரணம். நான் அதுக்காண்டி சாத்திரி இந்த காசை தரணும்னு இல்லை. அதாவது இந்த நாவலினுடைய சுவை என்னுடைய பயணங்களை என்னை தாமதிக்க வைத்திருந்தது. யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார், மட்டக்களப்பு, இந்தியா போன்ற கதை களங்கள் அதிகமாக சாஸ்திரி நுழைந்து வருகின்றார். அதிலே மட்டக்களப்பை பற்றி அதிகமான தரவுகள் இருந்ததாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு சும்மா அப்படியே உரசி
இன்னொரு பக்கம் தள்ளப்பட்டார். ஆகவே இந்த புத்தகத்தை வாசிக்க வழி கிடைக்கல. எப்படி இந்த புத்தகத்தை பார்க்கிறது என்றது ஒரு விஷயம். நான் அதால் பாதிக்கப்பட்டவன். இங்கே சொன்னார்கள் இந்த டெலோவை தாக்கியது பற்றி, டாக்குமெண்ட்ரி எடுக்க போய் ரெண்டு பேரை சுட்டுச்சா கொன்றதை பற்றி, உயிரோடு எரித்ததை பற்றி. நான் அன்றைக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே இப்போது நாங்கள் பிளட், நாங்கள் வெவ்வேறு ஹீரோ சிபிஆர்ல எல்லாரும் சேர்ந்து ஒரு சமூக விஞ்ஞான கல்வி வட்டம் என்ற ஒரு நிறுவனத்தை வச்சிருந்தோம். ஒரு மாதமும் ஒரு ஒரு கருத்தரங்கு வைப்போம் ஒரு விஷயங்கள் பற்றி. அதில் ஜேவிபியிலிருந்து வந்தவர்கள் இப்படி நிறைய பேர் வந்து பேசுவார்கள். அன்றைக்கு சித்திரலேகாவை பேச கூப்பிடுவதற்காக அடுத்த மீட்டிங்கிலே போய் அவருடைய வீட்டிலே கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். நானும் புலிகளால் கொல்லப்பட்ட செல்வி, கலா, இன்னும் சில பேர். திடீரென குண்டு வெடிப்பு சத்தங்கள் கேட்குது. இப்போ என்னன்னு சொல்லி திடுக்கிட்டு போய் வந்தால் டெலோ மீதான தாக்குதல் துவங்கி இருக்கு. அப்போ அந்த கலா என்ற பெண் என்னோடு நின்றவர், அவர் குளட்டை சேர்ந்தவர். சாவகச்சேரி போகணும், பஸ்ஸுகள் எல்லாம் நின்றுட்டு இருந்தது.
மிக முக்கியமாக இந்த பாத்திர வார்ப்புகளை பற்றி, பாத்திர அறிமுகங்களை பற்றி முக்கியமாக பேச வேண்டும். ஒரு நாடகக்காரனுக்கொப்ப, ஒரு சினிமாக்காரனுக்கொப்ப இந்த பாத்திரங்களை நேர்த்தியாக சாத்திரியால் வடிக்க முனைந்திருக்கின்றது என்பது மிக ஆச்சரியமான ஒரு விடயம் என்று நான் நினைக்கின்றேன். இப்ப பாத்திர வார்ப்பு என்பது பாத்திரங்களை உருவாக்குவதல்ல. படைப்பாளி தான் உருவாக்கிய பாத்திரங்களை வாசகனிடத்திலே ஒரு கற்பனை கூடாக வார்க்க முனைகின்றான். பல பிரமிப்பான பாத்திரங்கள் எனக்குள் வந்து போயிருந்தன. குறிப்பாக சில பாத்திரங்களை நான் சொல்ல இருக்கின்றது. அந்த பையன் எந்த தவறுமே செய்யாமல் தண்டிக்கப்படுகின்றான். அது விடுதலை புலிகளுடைய இஸ்லாமிய எதிர்ப்பு என்ற அடிப்படையில் அவர் கொல்லப்பட்ட அந்த விடயம் அதில் பேசப்படுகின்றது. நான் இங்கே சாத்திரி சொன்னதை தான் நானும் சொல்கிறேன். இங்கே இதில் இந்த நடைபெற்ற இந்த விடயங்கள் சரியா தவறா என்பதை பிரேத பரிசோதனை செய்து பார்ப்பது அல்ல என்னுடைய விமர்சனம். எனக்கு தரப்பட்ட ஒரு நாவல் பற்றியதான ஒரு பார்வையை நான் தருகின்றேன். அந்த நாவலிலே கூறப்பட்டிருக்கின்றது, இந்த கிச்சான் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டார் என்று. தனக்கு தானே சவக்குழியை தோண்டுகின்றான். அதற்கு முன்பு குண்டிருந்து அந்த பையன் தொழுகிறான். இவையெல்லாம் மனதை நெருட வைக்கின்ற, தனக்கு தானே குழியை தோண்டிவிட்டு அவன் தொழுகை முடிய அவனுக்கு சுடப்படுகிறது, அவன் அந்த கிடங்குக்குள்ளே போடப்படுகின்றான் என்று அந்த விடயம் இருக்கின்றது. எனவே இதை போஸ்ட்மார்ட்டம் செய்து பார்ப்பது அல்ல எனது நோக்கம். நாவலிலே எழுதப்பட்டிருக்கின்றது, அதிலே தரப்பட்ட ஒரு பாத்திரம் எனது மனதை தொட்டிருக்கின்றது, என் மனதை வேதனைப்பட வைத்திருக்கிறது, என் கண்களை கலங்க வைத்திருக்கிறது என்ற அடிப்படையிலே நான் இந்த பாத்திரங்களை அடுக்கிக் கொண்டு
அதை தினக்குரல் சீரியலைஸ் பண்ணிச்சு. நான் அந்த தினக்குரலில் அந்த முதல் பாகத்தை பார்த்துட்டு எனக்கு கொதி வந்துட்டுது. அடித்து ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன சார் விளையாட்டு விடுறீங்க, என்ன முன்னுரை வச்சுருக்கீங்க? அவர் சொன்னார், இல்லைடா அப்பா ஒழுங்காக இருக்கு. நான் என்ன எழுதி சொல்றீங்களா சார், நான் குருவராத்திரியை பற்றி விமர்சனம் எழுதியிருக்கிறேன். என்ன விமர்சனம்னு கேட்டேன். அவர் சொன்னால் அவனை ஒரு இயக்க கவிஞர் என்று சொல்லியிருக்காங்க. அப்போ நான் கேட்டேன், என்ன இயக்க கவிஞர் என்ன
நாவலில் இது வந்து ராணி என்றது சித்திரவதை முகாமிலே இருக்கின்றது. அந்த அவன் என்கின்ற பாத்திரத்தை நிர்வாணப்படுத்திவிட்டு அவனுடைய விதையை கைக்குள் போட்டு நசி நசி என்று நசித்து நாவல் கலரிலே அவனுடைய விதை வருகின்ற அளவுக்கு சித்திரவதை செய்த ஒரு பாத்திரமாக தமிழ் பெண்மணி இருக்கின்றது. நம்ப மாட்டீர்கள், அந்த பகுதியை பார்த்து முடித்த பொழுது நான் என்னுடைய விதையிலே ஒரு வலியை உணர்ந்தேன். இது நான் பொய் சொல்ல இல்லை. நான் ஏன் சொல்கின்றேன் என்றால், இந்த நாவலினுடைய எழுத்து போக்கு சாஸ்திரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பாளி என்பதை நான் பார்க்கின்றேன். அவருடைய உள்ளடக்கங்கள் பற்றியதான வாத பிரதிவாதங்கள் வேறு இருக்கு, நான் அதுக்குள்ள போயில்லை. ஆனால் ஒரு நாவலை எழுதிய படைப்பாளி என்கின்ற வகையிலே அந்த பாத்திரத்தினுடைய விதை நோவை ஒரு வாசகனாகிய என்னுடைய விதையை நோக வைத்திருக்கின்றார் என்று சொன்னால், படைப்பாளி தன்னுடைய அனுபவத்தை வாசகனுடைய அனுபவமாக மாற்றி இருக்கின்றார்.
இது உண்மை. எனக்கு அந்த கருத்திருந்து கொண்டு நான் வாசிட்டு போன அளவு சொன்னேன். இப்படி வாசிச்சு முடிஞ்ச உடனே ஒரு ஜேம்ஸ் ஒன் கதைகள் வாசித்த மாதிரி இருந்துச்சு. சில காலத்துக்கு முன்னே பிரான்ஸுக்கு போன இடத்துல வன்னியில வெளிவந்த புத்தகங்கள்னு சொல்லி இந்த தலையில ஒரு 3-4 புத்தகம் காட்டியாச்சு. பிரான்ஸ் தூக்கி பார்த்தா அது முழுக்க இந்த ஜேம்ஸ் ஒன் கதைகளை நான் நினைக்கின்ற இராணுவ பிரிவுகளுக்காக அவர்கள் டிரான்ஸ்லேஷன் செய்து வன்னியில் அச்சடித்த புத்தகங்கள், நான் வன்னியில் வந்த புத்தகம் வந்து வாங்கி படைப்பாளர்கள் அதெல்லாம் இங்கிலீஷில் அல்லது வேறு அதெல்லாம் ஒரு துக்கடா மாதிரி எங்கேயாவது சொல்லி போட்டு போகும். அவர்கள் அனுபவிக்கிற வலிகளை பற்றி பலருக்கும் தெரியாது. இப்போ எனக்கு தெரியத்தக்கதாக ஒருவர் இருக்கின்றார். ஆரம்ப காலம் இப்போ நான் என்னை தூக்கி வளர்த்தவர். இன்றைக்கு வரையும் திருமணம் இல்லை அவர். சரிதானே? அப்படியே திருமணம் முடிக்காமல் நினைக்கிறேன் சத்தியனை ஆக்கள் இந்த காலத்து போராளிகள்
தேவாக்கா.
எனக்கு பேர் இருக்கிறேன். இப்படியெல்லாம் இருக்கிற உங்களோட ஒரு ஆள் தான் அப்படியெல்லாம் இருக்கிற ஆட்கள். சரிதானே? அப்போ இந்த பெண்களை பற்றின பார்வையில மிக மோசம். இந்த ராணி வந்து மிகவும் அனுதாபத்தோட பார்க்கப்பட வேண்டிய ஒரு ஆள் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த எதிர்நிலைக்கு தள்ளப்படுறதுன்றது விடுதலை புலிகளால் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கு. உங்களுக்கு தெரியாத கதைகள் இருக்கு. டாக்டர் தேவானந்தா ஈபிஆர் இருந்து பிரிஞ்சிட்டார்.
ஆயுத போராட்டம்ன்றது ஆனாவிலே ஆ என்று தொடங்குறதுக்கு இதை எனக்கு போட்டு சோமாரண்ண செத்து போயிட்டார். சோமாரண்ண அர்ப்பணிப்போட தான் அங்கே இருந்தவர். சோமாரண்ண மரணத்துக்கு காரணமே, முக்கியமான காரணமே அதில் விட்டு போன ஆண் ஒரு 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 என்னன்னு சொல்கிறோம், ஒரு ஆளுமையற்ற கிபிஆர் ரவீந்திரன் ஒரு கோலத்தனமான விஷயம். மற்றது சாத்திரி அவர்கள் குறிப்பிட்டார், என்னட்ட வந்து மன்னிப்பு கேட்டவர், நீங்கள் எங்கேயும் நேரே வைத்து கேட்கலாம். 2 நாளுக்கு முன்னம் பேசினார், ஒரு 2 கிழமைக்கு முன்னம். இந்த ஒரு பேப்பரில் புஷ்பராஜாவை பற்றி எழுதுனதுக்கு நான் பொறுப்பில்லை, சில பேர் பத்தைக்கிலிருந்து கல்லறியடான்னு சொல்லிச்சினம், நான் எழுதினேன். அவையெல்லாம் கை நாட்டுகளா இவரை பயன்படுத்தி இருக்கணும். இவரும் குசியா, அந்த குசி படுறதுல சாத்திரி ஒரு குசியானவர்.
நீங்கள் வாசித்து ரசித்தது அவ்வளவும் சாத்திரியால கொல்லப்பட்டவர்கள் வேதனை. இன்றைக்கு இதில் ஒருத்தருமே பாதிக்கப்பட்டவன் இல்லைன்ற அடிப்படையில் நீங்கள் இப்படி ஒரு கொண்டாட்டம் வைக்கிறீங்க. இதை இந்த அடிப்படையில் சரியென்று எனக்கு தெரியல. இன்றைக்கு இந்தியா இலங்கை இராணுவத்தின் 2 அதிகாரிகள் ஜெர்மனில் போய் வேலை செய்யணும்.
மேத்ரிலிங்காக தான் இருக்கும். பட்டுக்கோட்டை பிரபார் அவரை இதை அப்படி எழுதுகிற நாவல் போல தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கொலையும் வந்து வித்தியாசமான விதத்தில் கொலை செய்யப்படுகிறது. விடுதலை புலிகள் சமூக விரோதிகளை சுட்டு கொண்டாடெல்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்கேன், லைட் போஸ்டில் பார்த்துருப்பேன். உண்மையாக சமூக விரோதிகளை கொண்டது தான் அப்போ நாங்கள் நினைச்சாங்க. ஆனால் அந்த சிங்கராசாண்ட மகன் சிங்கராசாவை அடித்து போட்டு சிங்கராசாண்ட மகனை கொண்டு அடித்து கொலை செய்து போட்டு.
அதுக்கு முதல்ல அவைகள் செய்த ஒன்றை பற்றி ஒரு காலம் வாய் திறக்க இல்லை, எல்லாத்தையும் நியாயப்படுத்தி கொண்டு இருந்துட்டு இப்போ நான் புத்தகத்தை பற்றி கதைக்கலைன்னு இதுண்டாங்க, இல்லை நான் புத்தகத்தை வாசிக்கல, இதில் கதைச்ச விஷயத்தை வச்சுக்கொண்டு தான் சொல்கிறேன். இப்போ மற்றது நீங்கள் சபை சண்முகம் கதைச்சது இல்லை இதுகளும் இல்லாமல் எழுந்த மாதத்துக்கு செய்யப்பட்ட பேச்சுகளாக தான் இது இருக்குது.
இது வேற அரசியல் விமர்சனம் பண்றது இந்த கடந்த கால அரசியலுக்குள்ள செய்யணுமே தவிர சாத்திரிக்கு மேலா நீங்கள் இதை ஏவுறாங்க.
சில சில விஷயங்கள் இல்ல, ஏன்னா சில விஷயங்கள்.
ரெண்டும் வேற. நீங்க சாத்திரிக்குன்னா சாத்திரிக்கு எதிரான ஒரு எதிர்வினை நடத்துறது, அது வேற.
ஆமாம், தெரியும் தெரியும். ஓ இல்ல, நகைச்சுவை சொல்லிட்டு போறேன்.
ரெண்டும் வேற.
நான் நினைக்கிறேன் போட்டு ஒரு பேர் அடிச்சு கொண்டு இருப்பான். அப்ப அடிச்சு கொண்டு இருக்க.
சயின்டிஃபிக்கான விளக்கங்களை எனக்கு சாம் தான் சொல்லணும். முக்கியமாக ஈழ அரசியலில், ஈழ இலக்கியத்தில் அப்படி பார்க்குறது மிக மிக கடினம். அனைத்து பிரதிகளும் பிரதி உருவாக்குவோரோடு இணைந்தது தான். சாத்திரி வந்து இந்த பிரதியிலிருந்தோ எழுதுகின்ற எந்த பிரதியிலிருந்தும் தப்ப முடியாதுன்றது சாத்திரிக்கே தெரியும். இதில் நாங்கள் போய் சாத்திரியை காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. சாத்திரிக்கு நல்லா தெரியும் இந்த விஷயம். சொன்ன மாதிரி பெண்களுக்கு எதிராக பிரச்சனை, ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியத்தோட எனக்கு உடன்பாடு இல்லை.
அதன் மூலமாக மிக காரசாரமாக விமர்சிக்கப்பட வேண்டியது அது அந்த குரல். ஆனால் சில விஷயங்களை நாங்கள் அப்படி நடந்ததா என்று கேட்பது.